துபாயில் உள்ள பில்டிங்ஸை பற்றி அதிகமாக ஹைலைட்டாக நம்ம பேசப்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அதனுடைய ஸ்ட்ரக்சர், அதனுடைய ஸ்டெபிலிட்டி, அதனுடைய குவாலிட்டி, ப்ளஸ் Construction பண்ணணும்னு சொன்னால் சீக்கிரமாக Construction பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ ஃபாஸ்ட் ப்ராசஸ் இதுதான். இதெல்லாம் இருந்தால் இது நம்ம ஊர்லேயும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோன்னு சொன்னால் நம்ம ஊர்லேயும் பண்ணலாம். பட் நம்மளோட Contractors ஆக இருக்கட்டும், நம்மளோட Engineers ஆக இருக்கட்டும், யார் வந்து அண்டர்டேக் பண்ணுறாங்களோ, ப்ராஜெக்ட் அண்டர்டேக் பண்ணுறாங்களோ, அந்த அக்ரிமெண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு கிளைண்ட் வந்து ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கோ, ஈவன் நம்ம ஊர்லேயே ஒரு வீடு கட்டுறதுக்கோ நம்ம வந்து ஒரு கன்சல்டன்ட் ஆர் ஒரு இன்ஜினியர் கூப்பிட்டு, ஒரு Architect கூப்பிட்டு நம்ம வந்து ஒர்க் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. பட் ஆனால் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்டைல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் வந்து இந்தியன் ஸ்டைல்ஸில் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து ஒரு கம்ப்ளீட்டட் ப்ரொசீஜர்ஸ், எல்லாமே அண்டர் அக்ரிமெண்ட்ஸ், எல்லாமே அண்டர் Contracts. ஓகே, ஒரு கம்பெனி வந்து ஒரு பில்டிங்கில் வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவாங்க. கான்ட்ராக்டோட அக்ரிமெண்ட்ஸில் முக்கியமாக என்ன இருக்கும், ப்ராஜெக்ட் Duration இருக்கும், சைட்டுக்கு எந்த அஃபெக்ட் வந்துடக்கூடாது அவங்க மூலயமா, அதனோட ப்ளஸ் இன்சூரன்ஸ் இருக்கும். And any delays in project, work எடுத்தவங்க வந்து they have to compensate to the client per டேக்கு அவங்களுக்கு Compensation இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடுவாங்க. சைன் பண்ணதுக்கப்புறம் தான் ஒர்க் அண்டர்டேக் பண்ணுவாங்க. ஸோ ரிஸ்க் வந்து கம்ப்ளீட்லி அந்த கான்ட்ராக்டர் மேலே இருக்குது. ஸோ அவர் ஒர்க்கை போட்டு புளி புளின்னு புளிவார், வேலை சரசரன்னு நடக்கும். நம்ம ஊரில் அதே சொன்னேன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணுவாங்களா Engineers? அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். யாரெல்லாம் ஒர்க்கு Engineers கிட்ட கொடுத்துருக்கீங்களோ அவங்கள்ட்ட இதே சொல்லி பாருங்கள். அவங்க அக்செப்ட் பண்ணிட்டா அடுத்த ஸ்டெப் வெற்றி தான் நமக்கு.